மறுபடியும் சர்ச்சை பயந்துடாதீங்க, இது சர்ச்சை தாண்டி பெரிய கத்தீட்ரல், 1000 வருஷங்களுக்கு மேற்பட்டது. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு பக்கமும் வரிசையாக கடைகள். இந்த பில்டிங்களை பாருங்க, ரொம்ப பழைய பில்டிங்கள். இதை வந்து டூ டோர்னு சொல்லுவாங்க. டூ டோர் இதை ஒரு சொல்லுவாங்க அந்த பில்டிங்கை வந்து. பாருங்க, சர்ச்சை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கோபுரமாக இருக்குங்க. இந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் கோபுரமாக இருக்கும், இந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் கோபுரமாக இருக்கும். நம்ம கும்பகோணத்தில் நிற்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் நமக்கு கொடுக்கும். கும்பகோணம் போனவங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ உள்ளே போய் பார்ப்போம். உள்ள முதல்ல கேமரா எடுக்க வருவாங்களான்னு தெரியல, போய் கேட்டு பார்ப்போம். ஓகேவா? கேமரா எடுக்க முடியலன்னா நாங்கள் திருட்டுத்தனமாக அவங்கவுங்க கேமரா எடுப்போம். அப்புறம் உங்களுக்கு நாங்கள் தகவலை சொல்லுவோம். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதில் போட்டிருப்பாங்க எல்லாமே, இதோட ஹிஸ்ட்ரி, இதோட இயர் இதெல்லாம். உள்ளே போய் அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம். உள்ள வீடியோ கேட்டு பார்ப்போம். இல்லைன்னா எப்படியாவது நம்ம பழைய விளையாட்டை காட்டத்தான் வாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. இந்த தூண் வந்து ஒவ்வொரு தூணும் அப்படியும் 10-12 பேர் சேர்ந்து கண்டுபிடிக்கணும் போல. கண்டுபிடிச்சாலும் இந்த தூணை சுற்றி வராதுன்னு அர்த்தம். அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கு. லேடி சாப்பல், கத்தி படம் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். ப்ளூ பிரிண்ட் நான் இந்த கோயிலோட ப்ளூ பிரிண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் கீழே தெரியல. வாங்க சுற்றி போய் மேலே என்ன தேவை பார்ப்போம். ஓ ஹே, இது யாருப்பா பிக் பாஸ்ல வந்த சிவா மாதிரி இருக்குது. உண்மையிலே அது யாருன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸை குட்டி குட்டியாக எழுதியிருக்காங்க இங்கிலீஷ்லேயே. நீங்கள் டைம் இருக்கும்போது வந்து படித்து பாருங்கள்.
Hello, yeah, you allowed the camera? Yeah.
ஓகே, ஒரு மாதிரி உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தால் பாருங்க, உண்மையிலேயே நான் சொல்கிறேன், எங்களோட ஊரில் உள்ள சர்ச்சுகளுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலே வரல. இது ஏதோ ராஜா கோட்டைக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. ஏதோ ஆட்கள் எல்லாம் அந்த என்ன சொல்கிறது, அந்த கனகாலமாக அந்த புழங்காத பழைய இடங்களுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீலாக தான் இருக்குது. இந்த எங்களோட சர்ச்சுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீலே வரையில. ஏன்னா அப்படி வெறும் வெறும் கட்டிடங்களாக தான் இருக்குது. இங்கே பெரிய சிலைகள் மாதிரி எதுவும் இல்லை, பெயிண்ட்டுகளும் பெருசாக இல்லை, எல்லாமே வந்து அப்போ கட்டின மாதிரியே விட்டுருக்கானுங்க. பாருங்க, எல்லாமே அப்படி வந்து அந்த பூச்சி பூசாம விட்ட மாதிரி இருக்குது. அவங்க அந்த பழமையை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படியே வச்சுருப்பானுங்க போல இருக்குது. ஆனால் மேலே போய் யார் வெள்ளை அடிச்சான்னு தெரில, அவ்வளோ உயரத்தில் போய் மேலே பாருங்க எவ்வளோ இதுவாக இருக்குது. பார்க்குறதுக்கு உங்களுக்கு சின்னதாக தெரியும், ஆனால் ரொம்ப உயரத்தில் இருக்குதுங்க, சரியான ஹைட்டில் இருக்குது. அது ஆச்சரியமாக இருக்கும் கீழேன்னு பார்க்கும்போது, எப்பட்றா அந்த காலத்தில் இதெல்லாம் அவ்வளோ தூரத்தில் போய் கட்டியிருப்பானுங்க, அது இவ்வளோ டிசைன் வச்சு கட்டியிருக்கிறானுங்களே அந்த காலத்துலேயே அப்படின்னு தோணும். நான்லாம் இவ்வளோ காலம் நினச்சிட்டு இருக்கிறேன், நம்ம ஊரில் தான் தஞ்சாவூர் கோயில் தான் ரொம்ப பழசு, ரொம்ப பிரமாண்டமாக கட்டியிருக்காங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே இங்கே இந்த மாதிரி நிறையா இருக்குது, ரொம்ப பழமையான இதுகள் நிறையா இருக்குது இங்கே. இது நம்மளை சிரமப்படுத்தி இவங்களை பெருமைப்படுத்தி பேசணுன்றதுக்காக இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம பெருசாக பாதுகாக்கிறது இல்லை. இங்கே நிறைய எல்லாத்தையும் பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க, அதனால் இங்கே அப்படியே இருக்குது. நம்ம ஊரில் சொல்கிற மாதிரினா எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கல்லணையும் தஞ்சாவூர் பெரிய கோயிலும் தான் இந்த மாதிரி 1000 வருஷத்துக்கு மேற்பட்டதாக இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு. இது ஆனால் இங்கே நான் இருக்கிற ஊர்லேயே எனக்கு பக்கத்துலேயே இவ்வளோ பழமையாக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சர்ச்சு இருக்குன்னும் போது உண்மையிலேயே நமக்கு ஒரு கெத்து தான். இதோ பாருங்கள், இந்த கடை பாருங்கள், இது எல்லா சர்ச்சுலேயுமே இப்படி இருக்கும் போல இருக்கும். நான் பழசு ஒன்று போட்டால் அதுலேயும் இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு கடை. அங்கே நமக்கு தேவையான பொருட்களை ஏதாச்சும் வாங்கலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஏதாச்சும் கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா அந்த கடையில் இந்த சிலுவைகள், அந்த பழைய ஞாபகார்த்தமான சிலைகள், அந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் இருக்கும். உங்களுக்கு தேவையானங்க நீங்கள் வாங்கிட்டு போய் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுக்கலாம். இங்கே பாருங்க, பார்க்கவே என்ன இதெல்லாம் எப்படி அப்படியே இந்த ஆலமர வேர் அப்படியே அடியில் கீழே ஓடும். அந்த அண்ணாந்து பார்த்தா தலைக்கு மேலே ஆலமர வேர் ஓடுற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது எனக்கு. டக்குன்னு மனசில் தோணுது, இதை பார்க்கும்போது அப்படி தோணுது. பாருங்க, கண்ணாடி ஒர்க்காக இருந்தாலும் சரி, இந்த பில்டிங்காக இருந்தாலும் பார்க்கும்போதே நமக்கு வந்து எப்படா இதை பண்ணியிருப்பானுங்க, எப்படா இதை பண்ணியிருப்பாங்க, அதுவும் அந்த காலத்தில் எப்படி இதை பண்ணியிருப்பானுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை தான் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. இது அப்படியே போனால் இந்த பக்கம் ஒரு சின்ன வெளியே இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு அவுட், அது என்ன சொல்கிறது, அந்த சின்ன ஒரு ஓப்பன் பிளேஸ் ஒன்று இருக்குது. அது வந்து கோயிலோட முடிவு இல்லை, அது வந்து உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பகுதி அந்த பக்கமாக இருக்குது. எந்த பக்கம் போனாலும் அந்த கோயிலோட பின்னுக்கு வந்து கட்டுமான வேலைகள், கட்டுமான வேலைன்னா அந்த பழசு ஏதாவது உடஞ்சி லீக்கு மழைகளை தண்ணி உள்ளே வந்திருக்கும், அந்த மாதிரியான வேலைகள் ஏதாவது நடந்துட்டு இருக்கும். மற்றபடி எதுவும் உடைக்கவோ மாற்றவோ மாட்டாங்க. அவங்க இருக்கிற பழசை வந்து இங்கே எப்பயுமே மாற்றவே மாட்டாங்க. இதில் பாருங்கள், இதுக்கு மேலே போகிறதுக்கும் வந்து வழி இருக்குது. ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து மேலே போகிறதுக்கு அனுமதி இல்லை. மேலே போகிறதுக்கு வந்து மார்ச் மாதத்துல தான் மேலே போகிறதுக்கு அனுமதி இருக்குதாம். இதை தாண்டி இந்த பக்கம் போனோம்னா பாருங்க, இதுக்குள்ள அவங்க அந்த காலத்தில் அவங்க பழைய காலத்தில் பாவிச்ச பொருட்கள் எல்லாத்தையும் இதில் ஒரு கண்காட்சி மாதிரி வச்சிருக்கிறாங்க. நாங்களும் இது ஏதோ ஒரு நாளில் எடுத்து முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் பார்த்தா சரி உள்ளுக்குள்ளே எல்லாம் போயிட்டே இருக்குதுங்க. நானும் பக்கத்தில் இருக்கிறேன். இவ்வளோ நாள் நான் வந்து இவ்வளோ கிளியராக நானே வந்து பார்த்ததில்லை. ஆனால் இது ஒரே நாளில் முடிக்கிற மாதிரி எனக்குண்டா தெரியல. இது வந்து இழுபட்டு கொண்டு தான் போகும் போல இருக்குது. உங்களை நான் பார்ட் 2ல் இதுக்கு மேலேயும் போகிறதுக்கு அந்த வழிகள் இருக்கிறதால ஸோ மேலே இருந்து பார்ட் 2 வந்து நாங்கள் மேலே நாங்கள் அடுத்த பக்கத்தை பார்த்துட்டு அப்படியே வீடியோவை இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிப்போம். இது அப்படியே போய்கொண்டே இருக்குது. கோயில் வந்து மேலே எவ்வளோ ரொம்ப நேரம் போட்டாலும் பார்க்குற உங்களுக்கும் வேற போர் அடிக்கும் என்னடான்னு. அதனால் கொஞ்சம் சுருக்கமாக போடலான்னு பார்க்குறேன். இந்த பாருங்கள், இந்த சிலுவையை பாருங்கள், தொட்டு பார்க்கும்போது ஏதோ ஒரு இதெல்லாம் வந்து அதில் வந்து எல்லாம் போட்டிருக்காங்க. நான் தூக்கி பார்த்தேன், அது வந்து அசைக்கவே முடியல, அவ்வளோ ஹெவியாக இருக்குது. தூக்கி பார்த்தேன்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்கொள்ளாங்க, சும்மா அசைச்சு பார்த்தேன். அது வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த பாருங்க, கோயிலுக்குள்ளேயே கல்லறை கட்டி வச்சுருக்காங்க. கல்லறை ஒரு ஆள் அப்படியே அது கீழே பாடி இருக்கா இல்லையா என்னன்னு தெரில. ஆனால் வந்து அது அந்த அந்த ஜீவ சமாதி மாதிரி கட்டி வச்சிருக்கிறாங்க. அதே வந்து ஒரு தேர் மாதிரி செதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஏகப்பட்ட வேலைப்பாடு. இதை வந்து என்ன மெழுகு அந்த கல் என்னது மாவுள் கல் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பளபளப்பாக வேற இருக்குது அந்த கல். அந்த டீட்டெயில் எல்லாம் இதில் போட்டிருக்காங்க. நமக்கு கோயிலை சுற்றி பார்க்கவே இது ரொம்ப நேரமாக இழுப்படும் போல இருக்குது. இதை பாருங்க, இது கிங் எட்வர்ட் 3. இப்போ இவர் வந்து கிங் எட்வர்ட் 3ன்னா நம்ம இந்த ஹென்ரி 8க்கெல்லாம் முன்னாடி, ஏகப்பட்ட வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ரொம்ப பழசா அப்படின்னு நினைச்சாங்க. பழசு தான் இங்கே இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சொர்க்கம் மாதிரி, ஒரு பொக்கிஷம் மாதிரி. நமக்கு அப்படி இல்லை. நம்ம ஊரில் பழசா அப்படின்னா ஒரு கேவலமாக பார்ப்போம். இந்த பாருங்க, மெயின் ஏரியா இதுதான். இந்த பீடம்னு சொல்லுவாங்க. அந்த பிரசங்கம் நடக்கிறது, இந்த பைபிள் வாசிக்கிற இடங்கள் அந்த மாதிரியான செட்டப்பில் இருக்குது. ரெண்டு பக்கம் சேர் அது இதெல்லாம் போட்டு உண்மையிலேயே இதுக்குள்ள இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நான் மணிரத்னம் வந்து பார்க்கலையா? நம்ம பொன்னியின் செல்வன் படத்தில் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து எடுத்திருக்கலாம். சும்மா பொன்னியின் செல்வன் படத்தையே மொக்க பண்ணி வச்சிருக்காரு. சரி, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் அதையும் தாண்டி இப்போ நம்ம செட்டே போடாமல் பாருங்களேன், ஏகப்பட்ட வருஷமாக வந்து இது இப்படியே இருக்குதுன்னா இந்த பார்க்குறதுக்கு ஆனால் சினிமா செட்டு மாதிரி இருக்குது. ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கிறாங்க. இது என்ன சொல்கிறது, திரும்ப திரும்ப வந்து இந்த பிரம்மாண்டம்ன்ற இதை நான் சொல்லவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ பூரிப்பாக இருக்குது, ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது. ஆனால் நல்லா வச்சிருக்கிறாங்க இதை. நீங்கள் கண்டிப்பாக இங்கே பக்கத்தில் உள்ளவங்களோ இல்லை லண்டனில் உள்ளவங்களோ இல்லை லண்டனுக்கு வந்தீங்கன்னா நம்ம ஏரியா க்ளோஸ்டர் வந்து இந்த சர்ச்சை பாருங்கள், ஹாரி பாட்டர் சர்ச்சு. உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இது ஃபுல்லாக வுட்டு, ஃபுல்லாக மரத்திலேயே செஞ்சுருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து வுட்டு.
அது வந்து பார்த்தீங்கன்னா சேர்ல இருந்து அந்த சைடில் உள்ள ஒர்க் எல்லாமே வந்து வுட்லேயே வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே எதுவுமே கதைக்கலை. ஆனால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டவசமாக நம்மளை ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டாவ. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது எங்களை அனுமதியே கொடுக்கல. ஆனால் இந்த வாட்டி ஏதோ லக்கிலி எங்களை ஓகே சொல்லிட்டாங்க. அப்படி ஓகே சொல்ல இல்லைன்னா கூட நாங்கள் எடுத்திருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் லவ்லியாக கிளியராக எடுத்திருப்போமான்னு தெரியல. ஆனால் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இது ஒரு லக்கி தான். சாதாரணமாக இதை தட்டி விட்டு போயிடாதீங்க. ஏன்னா வந்து ஈஸியாக இது வந்து பார்க்க முடியாது எல்லாராலையும். வந்து இப்போ லண்டன் ஐயோ இல்லை வந்து லண்டன் பிரிட்ஜோ இந்த முக்கியமான இடங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். அது வந்து நார்மலாக எல்லாருமே பார்த்து பார்த்து அதுதான் டூரிஸ்ட் பிளேஸ்ன்ற மாதிரியே ஆயிருக்கும். அது நிறைய பேர் வீடியோக்களும் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை யாரும் பெருசாக போட மாட்டாங்க. கொஞ்சம் அரிது தான். நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இதை கண்டிப்பாக பாருங்கள். இதோட உண்மையை பாருங்கள். இதோட பிரம்மாண்டத்தை பாருங்கள். அண்ணாந்து பார்க்கணும். அண்ணாந்து பார்க்குறது நிறைய பேர் மேலே பார்க்காம போயிடுவாங்கன்னதுக்காக இவன் வெள்ளைக்காரன் மூளையாக ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கிறான். கீழே ஃப்ளோரில் கொண்டு வந்து கண்ணாடி வச்சுருக்கான். நீங்கள் அந்த கண்ணாடியை எட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பயமாக இருக்கும். உங்களுக்கு ஏதோ அடியில் நம்ம கீழே விழுந்துருவோமோ அப்படின்ற மாதிரி பயமாக இருக்கும். அவ்வளோ பெரிய கண்ணாடி ஒன்று கீழே வச்சுருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஈஸியாக பார்க்கணுன்றதுக்காக. அதை கண்ணாடியில் பார்க்கும்போது அப்படியே தலையே ஒரு கிர்ருன்னு கேர் ஆகுது. அப்படியே பாருங்க. உண்மையிலேயே இந்த கோயில் வந்து 200 வருஷத்துக்கு மேலே கட்டியிருக்காங்கன்னும் போது அதே பத்தாதுன்ன மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவ்வளோ வேலைப்பாடு இருக்குது, ஏகப்பட்ட வேலைப்பாடு இருக்குது. இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். மேலே பாருங்கள், இதுதான் மேலே தான் நாங்கள் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போய் தான் மேலே எல்லாம் பார்க்கணும். இப்போ கீழேயே சுற்றி முடியலை, சுற்றி சுற்றி பார்க்க பார்க்க தலையை சுற்றுது.
இதில் பாருங்க, இதுக்கு கீழால படி போகுது, மேலாலையும் படி போகுது. வந்து சுரங்கப்பாதை. இந்த சுரங்கப்பாதை வந்து இவங்க வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிவில் வார் அந்த இதுகள் நடக்கும்போது இந்த ராஜாக்கள் வந்து இந்த கீழ் பாதை, அந்த ரகசிய பாதைகளை வந்து இப்போ நீங்கள் அந்த பொன்னியின் செல்வன் படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஓவியம் வந்து கண்ணாடியிலே இது பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிறைய ஆட்களோட உருவங்கள். இது ஒரு எவ்வளோ காலத்துக்கு முன்னுக்கு இந்த ஓவியம் வரைஞ்சிருக்காங்கன்னு நமக்கு வந்து கரெக்டாக தெரியல. இது வந்து இடையில பண்ணாங்களா இல்லை அந்த கோயில் கட்டும் போதே இல்லை வரைஞ்சிருக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் வந்து சொல்லுவாங்கல்ல, இந்த அஜந்தா ஓவியம் தான் 1000 வருஷத்துக்கு மேலே கலர் மங்காம அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதை பயன்படுத்தி இது யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இதை பாருங்க மக்களே. ஆனால் இது வந்து நான் என்னடா இவ்வளோ பெரிய சிலையில் இவ்வளோ இந்த குழந்தைய இது பண்ணுற மாதிரி அந்த சிலை வச்சுருக்காங்கன்னு தட்டி பார்த்தேன். ஆனால் அது டக்கு டக்குன்னு பிளாஸ்டிக் மாதிரி சவுண்டு வருது. நான் நினைக்கிறேன் ஃபைபராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த போட்டெலாம் செய்வாங்கல்ல, அதில் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பெருசாக பார்த்தோன்னா பெரிய கல் மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி வித்தியாசமான நிறைய இதுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த கோயில் எனக்கு வந்து இந்த நான் இங்கே வந்த காலத்துலேருந்தே என்னோட ரொம்ப நெருக்கமாக அட்டாச் ஆயிருச்சு. இப்போ நான் அந்த மெழுகுதிரி கொளுத்துற இந்த இடத்துல பக்கத்தில் இன்னொரு இடம் இருக்குது. நம்ம வந்து மனசில் நமக்கு எதிர்காலத்தில் ஏதாவது வேணும், ஏதாச்சும் வேண்டுதல் இருக்குன்னா அதை எழுதி அந்த ஒரு இது மாதிரி இருக்கும், ஒரு உண்டியல் மாதிரி இருக்கும், அதில் போட்டுக்குவாங்க. நான் இங்கே வந்தோடனே நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு அதில் எழுதி போட்டேன் நான்.
நான் அந்த உண்டியலுக்குள்ளே போட்டேன். தமிழில் தான் எழுதியிருந்தேன். உண்டியலுக்கு போட்டதால் நேரடியாக கடவுளே படிக்கட்டும் அப்படின்னு நினச்சி நான் போட்டு விட்டேன். நீங்கள் வெளியில் ஒட்டி வைக்கலாம். வெளியில் ஒட்டி வச்சிங்கன்னா அதை காலையில் சர்ச்சில் ஃபாதர் வாசிப்பார். நீங்கள் இங்கிலீஷில் எழுதியிருந்தீங்கன்னா வாசிப்பாங்க, வேறு மொழியில் எழுதிருந்தீங்கன்னா அது எனக்கு தெரில. ஆனால் உண்டியலில் நம்பிக்கை உள்ளவங்க எழுதி வையுங்க. எனக்கு இருந்துச்சு, அப்போ எழுதி வச்சேன். ஆனால் உண்மையிலுமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. அதனால் எனக்கு எப்பயுமே இப்போ டெய்லி இந்த ரோட்டில் போகும்போதெல்லாம் இந்த கோயிலை பார்க்கும்போதெல்லாம் ஒரு நல்லாயிருக்கும். இங்கே வாரவங்க கண்டிப்பாக இல்லை இதுக்காகவே இதை பார்க்கணுன்னு வாரவங்க இதை பார்த்துட்டு வரணும்னு தோணுச்சுன்னா இங்கே க்ளோஸ்டர் அப்படின்னு அடித்தாலே முதல்ல வந்து நிற்கிறதே கூகுளில் நம்ம சர்ச்சு தான் வந்து நிற்கும். வா, எவ்வளோ பெருசு பாருங்க. இந்த தூணு தான் நான் சொன்னேன். இந்த தூண், இந்த பில்லர் தான் இதை தாங்கி பிடிச்சிருக்கு இவ்வளோ பெரிய கட்டிடத்தையே. அப்போ இது ஒரு 10-12 பேர் சேர்ந்து நின்று கையை கோத்து பிடிச்சாலும் அது வந்து பிடிக்க முடியாதுன்ற அளவுக்கு தான் அதோட அகலம் வந்து அடியில் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட தூண் அப்படியே. இந்த வந்து இப்போ நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் போனவங்களுக்கு தெரியும், இந்த ஆயிரங்கால் மண்டபம் பார்த்துருப்பாங்க. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு இதுவாக இருக்கும், கருங்கல்லே இருக்கும்.